அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். நம்முடைய ஜீரண மண்டலத்திற்கு தேவையான, குறிப்பாக அல்சர் புண் ஆற்றக்கூடியது, பசி உண்டு பண்ணக்கூடியது, செரியாமையை சரி பண்ணக்கூடியது, குறிப்பாக irritable bowel syndrome அப்படிங்கிற அடிக்கடி மலம் கழிக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணுறதுக்குன்னே ஒரு காய் இருக்கிறது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா?
என்னடி சொல்ற?
பல காய்கள் நம்ம பயன்படுத்திட்டு வருவோம். ஆனால் இந்த காய் ரொம்ப அரிதாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு காய்.
நீ என்ன சொல்ற?
இதனால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, இதை எந்தெந்த வகைகள்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த காய் தான் சுண்டைக்காய்.
என்னடி சொல்ற?
இப்போ இந்த பதிவில் சுண்டைக்காய் நம்ம எப்படி பயன்படுத்தலாம், எப்படி அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பயன்படுத்த முடியும், என்னென்ன மருந்துகள் அதை பேஸ் பண்ணி வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இந்த சுண்டைக்காய் எந்த அளவிற்கு நம்ம ஜீரண மண்டலத்துக்கு நலம் பயக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பழைய வீடியோக்கள் வரும். ஜீரண மண்டலம் மற்றும் சர்க்கரை வியாதி, உடல் எடை குறைப்பு போன்ற நிறைய வீடியோக்களை வந்து உங்களால் பார்க்க முடியும். பிளேலிஸ்ட்டில் வந்து தனித்தனியாக அல்சர் ஆமுதல் அக்குவரை அப்படின்னு தனியாக ஒரு ஜீரண மண்டல நோய்களுக்கான பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த வீடியோக்களை போய் பாருங்கள். இப்போது சுண்டைக்காய் நம்ம மற்ற காய்கறிகளைப் போல அல்லாமல் ரொம்ப எப்பொழுதாவது பயன்படுத்தக்கூடிய ஒரு காய். ஆனால் இது அருமையான ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு காய். நேரடியாக இதை ஒரு மருந்தாகவே பயன்படுத்தப்படக்கூடிய அளவிற்கு ஏற்கனவே பல ஆண்டுகளாக சித்த ஆயுர்வேத மருத்துவங்களில் இவற்றை மருந்து ஆக்குவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு காய் அப்படின்னா சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காயில் 2-3 விதமாக நம்ம பயன்படுத்த முடியும். குறிப்பாக செரியாமை இருக்குது, ஜீரணமின்மை இருக்குது, வயிறு எப்பொழுதும் உப்பசம் இருக்குது, அல்சருக்கு ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, எதுக்களிப்பு பிரச்சனை எல்லாம் இருக்குது அப்படின்னா சுண்டைக்காய் பொடி செஞ்சு வச்சுக்கலாம். இந்த சுண்டைக்காய் சாத பொடி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு சில வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சுண்டைக்காய் சாத பொடி செய்யலாம். நம்பர் 1, சுண்டை வற்றல் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை சிற்றாமணுக்கு எண்ணெய் அல்லது ஆமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். அதை லேசாக வறுத்துட்டு தனியாக ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அதனோடு கூட தனியாக உப்பு, சீரகம், மிளகு, கருவேப்பிள்ளை, வெந்தயம் இந்த பொருட்களை தனித்தனியாக லேசாக வறுத்து இதையெல்லாம் ஒன்றாக சேர்த்து அரைத்து வைத்துக்கொண்டு இதை ஒரு தனியாக பாட்டிலில் பத்திரப்படுத்திட்டு எப்பெல்லாம் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்களோ முதல் ஆகாரமாக இந்த சுண்டைக்காய் பொடி, நம்ம தயாரித்து வைத்திருக்கக்கூடிய இந்த சுண்டைக்காய் வற்றல் பொடியை போட்டு கூட நெய் விட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. நிறைய சாத பொடிகள் நம்ம தயாரிக்கிறோம். அதில் இந்த சுண்டை வற்றல் பொடி அப்படிங்கிறது மருத்துவ குணம் மிக்கது. குறிப்பாக நான் முன்னாடி சொன்ன சரியாமை, வாயில் ருசி இருக்காது, வாயில் டேஸ்டே எனக்கு தெரியல, உமிழ்நீர் சரியாக சுரக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மருந்து இந்த சுண்டைக்காய் பொடி.
இது வந்து வீட்டிலே தயாரிச்சுக்கலாம். இதை நீங்கள் போய் கடைகள்லையோ அல்லது வேற எங்கேயும் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, பச்சையாக சுண்டைக்காய் எடுத்து வற்றலாக போடுறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக சுண்டைக்காய் எடுத்து இடித்து லேசாக புளி வைத்து புளிக்குழம்பாக பயன்படுத்திட்டும் வரலாம். ஏற்கனவே ஜீரண மண்டல பிரச்சனை இருந்ததுன்னா புளி மிக குறைவாக பயன்படுத்தி சுண்டைக்காய் குழம்பு செய்து சாப்பிடலாம். இது ஒரு அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக செய்யக்கூடிய ஒரு சாப்பாட்டு முறை. இது எல்லாருமே நம்ம செஞ்சிருப்போம். அடுத்ததா அடிக்கடி மலம் கழிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, சாப்பிட்ட உடனே மோஷன் போய் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன, மலக்குடலுடைய மொட்டிலிட்டி அதிகமாக இருக்கிறது. இந்த irritable bowel syndrome அல்லது சித்த மருத்துவத்தில் கிரகணி அப்படின்னு சொல்கிறோம் இந்த நோய்க்கு. இந்த கிரகணி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது, ஒரு இடங்களுக்கு நல்லது கெட்டது போக முடியாது, புதிய வேலைகளை செய்ய முடியாது, புதிய இடங்களுக்கு பயணம் செய்ய முடியாது. ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு மைண்டில் வந்த உடனே மோஷன் போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். எங்கே போனாலும் அவங்க டாய்லெட் தேடி ஓட வேண்டிய நிலை இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி மலம் கழிக்கிற பிரச்சனை இருந்து நீங்கள் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருந்தாலும் சுண்டை வற்றல் சூர்ணம் பயன்படுத்தலாம். இந்த சுண்டை வற்றல் சூர்ணம் தனியாக நாட்டு மருந்து கடைகளில் ரெடிமேடாக கிடைக்குது, வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போது சுண்டை வற்றல் சூர்ணம் வீட்டிலேயே எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு சிம்பிள் ஒரு மெத்தட் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்று, தேவையான அளவிற்கு சுண்டை வற்றல் எடுத்துக்கொள்ள வேண்டும். சுண்டை வற்றல்னா நல்லா ட்ரையான தான் சுண்டை வற்றல்னு சொல்கிறோம். ரெண்டாவது ஓமம், உலர்ந்த கருவேப்பிள்ளை, உலர்ந்த மாம்பருப்பு, மாங்கொட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடியதான் மாம்பருப்புன்னு சொல்கிறோம். அதையும் எடுத்து நல்லா உலர்த்தி அதில் ஃபங்கஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் நல்லா உலர்த்தி ட்ரையாக வச்சுக்கணும். மாதுளையினுடைய தோல், மாதுளை பழம், அந்த பழத்தினுடைய மேல் தோல் மட்டும் எடுத்து அதை சேகரித்து சுத்தம் பண்ணி ட்ரை ஆக்கி வச்சுக்கணும். கடைசியாக நெல்லி வற்றல். இந்த நெல்லி வற்றல்னே தனியாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. அல்லது நெல்லிக்காய் வாங்கி அதை சின்ன சின்னதாக எடுத்து உள்ளக்கிற விதையை நீக்கிட்டு அதையும் நீங்கள் உலர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த 6 பொருட்கள் தான், அதாவது சுண்டை வற்றல், கருவேப்பிள்ளை, ஓமம், மாம்பருப்பு, நெல்லி வற்றல், மாதுளை தோல், இந்த 6 பொருட்களையும் வீட்டிலே நீங்கள் தயார் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணி நல்லா ட்ரை ஆக்கினதுக்கப்புறம் இதையெல்லாம் ஒன்றா போட்டு அரைத்து கொள்ளுங்கள். இது ஒன்றா அம்மியிலையோ அல்லது அம்மி உரலில் இடித்து கொள்ளலாம், அல்லது மிக்சி தான் இருக்குன்னா மிக்சியில் நீங்கள் அரைத்து நன்றாக சலித்து வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா 4-6 பொருட்களும் 6 விதமான தன்மையில் இருக்கக்கூடியது. எனவே அதை சலித்து அந்த ஃபைன் பவுடரை மட்டும் தனியாக எடுத்து பாட்டிலில் காற்று போகாமல் அடைச்சி வச்சுட்டிங்கன்னா இதுதான் சுண்டை வற்றல் சூரணம். இந்த சுண்டை வற்றல் சூரணம் ஒரு முறை தயார் பண்ணிங்கன்னா ஒரு 15 நாட்கள் வரைக்கும் நீங்கள் வீட்டில் தயார் பண்ணிங்கன்னா இதையே பயன்படுத்தலாம். இந்த சுண்டை வற்றல் சூரணத்தில் ஒரு ஸ்பூன் எடுத்து நார்மல் தண்ணியிலே கலந்து காலை, மதியம், இரவு 3 வேளையுமே உணவுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு வரலாம். இந்த சுண்டை வற்றல் சூரணம் உணவுக்கு முன் குடிக்கணும்னா கிடைக்கக்கூடிய பயன்களில் முக்கியமான ஒன்று, இந்த பவல் மொட்டிலிட்டி குறையும், இந்த நம்மளுடைய மலக்குடல் அதிர்வுகள் கம்மியாகும், அடிக்கடி மோஷன் போகிற நிலை வந்து நல்லா கட்டுப்பாட்டுக்குள் வரும். சீத பேதி, ரத்த பேதி இருக்குது அப்படின்னா ரத்தம் போகிற மாதிரி இருக்குது, மலம் வந்து சிவப்பு நிறமாகவோ அல்லது கருப்பு நிறைந்த கலரில் வருது அப்படின்னா நீங்கள் சுண்டை வற்றல் சூரணம் தாராளமாக பயன்படுத்தலாம்.
இந்த இரண்டு முறை சுண்டை வற்றல் சாதப்பொடி மற்றும் சுண்டை வற்றல் சூர்ணம், இந்த இரண்டும் நீங்கள் மருந்தாக தயாரித்து வீட்டில் செய்யக்கூடியது. சுண்டைக்காய் அவ்வப்பொழுது நீங்கள் உணவில் சேர்த்து கொண்டு வரலாம். இது ஜீரண மண்டலம் தொடர்பான பெரும்பாலான நோய்களை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கக்கூடியது, நல்லா அந்த ஹீலிங் ப்ராசஸை தூண்டக்கூடியது. இப்போ நான் வேறு ட்ரீட்மெண்ட் IBSக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன் சார், நான் இதை பண்ணலாமான்னா தாராளமாக இந்த பொடியை நீங்கள் தயார் பண்ணி ஃபாலோ பண்ணலாம் வீட்லேயே. இந்த சுண்டைக்காய், சுண்டை வற்றல் சூரணம், சுண்டை சாதப்பொடியெல்லாம் சாப்பிடும் பொழுது சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். அதில் குறிப்பாக அசைவம் தவிர்க்கணும், பொரித்த உணவுகளை அவாய்ட் பண்ணணும், வெளியில் ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் ஹீலிங் ப்ராசஸை இன்டியூஸ் பண்ணுறது. நீ இந்த தவிர்க்க வேண்டிய உணவுகள்லாம் அந்த ஹீலிங் ப்ராசஸை தடை பண்ணக்கூடியது அல்லது ப்ராப்ளத்தை இன்னும் அக்ரவேட் பண்ணக்கூடியது. எனவே பத்தியம் இருந்து இந்த மருந்துகளை பயன்படுத்தும் பொழுது தான் அருமையான ஒரு பலன் கிடைக்கும். நான் இந்த IBSக்கு பல லட்சம் செலவு பண்ணேன், ஆனால் என்னால் வந்து வெளியில் வர முடியல அப்படின்னு சொல்கிற ஆயிரக்கணக்கான நபர்கள் கூட இந்த மாதிரியான மருந்துகளை, இயற்கை மருந்துகளை பயன்படுத்தி அவங்க நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்களோட பவல் மூமெண்ட்டை வச்சுட்டு மலம் கழிக்கிறதோ ஒரு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு முறை அளவுக்கு சீராக்குனதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இந்த சுண்டைக்காய் அன்றாட உணவுலே வாரத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் சுண்டைக்காய் பயன்படுத்துங்க. சந்தைகளில் மார்க்கெட்டில் சுண்டைக்காய் பார்க்குறோம், பார்த்தும் பார்க்காம போயிடுறோம். எப்போ பார்த்தாலும் நம்ம ஒரே மாதிரி கேரட், பீட்ரூட், பீன்ஸு, காய்கறி இப்படி தான் நம்ம வாங்கி சமைக்கிறோம். சுண்டைக்காய், கோவக்காய் போன்றதெல்லாம் நம்ம சமைக்கிறதில்ல. கோவைக்காயினுடைய பயன்களும் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பதிவிட்டிருக்கிறோம், அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். கோவைக்காய் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி அரிதாக பயன்படுத்தக்கூடிய சீசனில் கிடைக்கக்கூடிய காய்கறிகள்லாம் உணவில் சேர்த்து கொண்டு வரும்பொழுது தான் நம்முடைய பொது ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்தி கொள்ள முடியும். எனவே நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். வேற என்ன காய்கறி பற்றி அதோட சிறப்பு அம்சங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதை சம்மந்தமாக கமெண்டில் நீங்கள் கேளுங்க, தனி வீடியோவாக பதிவிடலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.